தினம் முத்தமிடுவதை கட்டாய சட்டமாக்கி விடுகிறாய் நீ. தேவதையாக எந்த பெண்ணும் பிறப்பதில்லை, ஒரு ஆண்தான் அவளை தேவதையாக மாற்றுகிறான். என்னுடன் எதுவுமில்லை என்றெண்ணும் வேளைகளில்தான் எல்லாமுமாய் நான் இருக்கிறேன் என உடன் வந்து ஒட்டிக்கொள்ளுகின்றன உன் நினைவுகள். தொல்லை செய்யாமல் என்றும் தொடர்பில் இருங்கள், யாரும் உங்களை தொலைக்க முயற்சிக்க மாட்டார்கள். புயலை மூழ்கடித்த தென்றல் நீ, புதையலுக்கு வாழ்வளித்த புதிய பாதை நீ. சத்தமின்றி உதடுகள் கவிதை எழுதுகின்றன முத்தம். யாரிடம் சொல்ல முடியாத ஒரு உறவு, யாரிடமும் விட்டு கொடுக்க முடியாத ஒரு நெருக்கம் உன்னிடம் மட்டுமே. காதலோடு நீ அணைக்கையில் கெட்ட காமமெல்லாம் காணாமல் போய்விடும். ஏங்கிய மனதிற்கு மட்டுமே தெரியும் உன் அரவணைப்பு எவ்வளவு முக்கியம் என்று. அவளின் புதையல் நிரம்பிய விழிகளுக்காக இமைகள் நடத்தும் முற்றுகை போர்தான் கண் சிமிட்டல். அன்பே, முத்தங்களில் முதலுதவி செய்வாயா? உன் முகம் பார்த்த முதல் நொடியிலேயே காதல் விபத்தாகி காயம்பட்ட எனக்கு. அதிகம் வேண்டாம், நான் உடைந்து இருக்கையில் சாய்ந்து கொள்ளும் தோள் உனதாயிருந்தால் போதும். ஞாபகங்கள் அழிக்கப்படுவதில்லை, பிரிந்த பின்புதான் ஆழமாக விதைக்கப்படுகின்றன. உனக்காக இருப்பதும் உன்னுடன் இருப்பதும் அளவில்லா ஆனந்தம் எனக்கு. உன் அருகாமை மட்டுமல்ல, உன் நினைவுகள் கூட என் கன்னம் சிவக்க வைக்கிறது. இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.